ஏற்கனவே சொல்லப்பட்டது குறித்த ஒரு கூடுதல் விளக்கம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, வசதி இல்லாதவர்கள் திருமணம் செய்ய வேண்டியது இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே உங்களுடைய சொற்பொழிவுகளில் சொல்லும் பொழுது வசதி இல்லாமல் இருந்தால் நீங்கள் திருமணம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் வசதியாக்குவான் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களே, அப்போ அதுக்கு இது முரணாக இருக்குதே என்று அவங்க கேட்குறாங்க. இப்போ நாம் என்ன சொன்னோம் என்று கேட்டால், வசதியற்றவர்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, செய்யாமல் இருந்தால் குற்றம் இல்லை. ஒருத்தருக்கு வசதி இல்லை, வசதி இல்லாதவர் ரெண்டு நிலை எடுக்கலாம். ஒன்று, வசதி இல்லை இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு சமாளிச்சுக்கிறோம், அல்லாஹ் ரிசுக்கு தருவான், அப்போ ரெண்டு பேருடைய ரிசுக்கும் சேர்த்து நமக்கு தருவான் அப்படின்னு நம்பிக்கையில் ஒருத்தர் திருமணம் செஞ்சாரையானால் அதுவும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எனக்கு வசதி கிடையாது, நான் என்னால் சுமக்க இயலாது அப்படின்னு கருதி கொண்டு திருமணத்தை தள்ளி போட்டாரையானால் அதுக்கு அனுமதி இருக்குன்னு சொன்னமே தவிர செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. முந்தி நம்ம சொன்ன உரைகளில் சொல்லும் பொழுது திருமணம் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல, ஒருத்தர் அறவே வசதி இல்லைங்கிறான், அதெல்லாம் கிடையாது, வசதி இல்லாத நீ பண்ணி தான் ஆகணும் என்று சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் வந்து அவன் என்ன நினைக்கிறான், வசதி இல்லை ஆனாலும் எனக்கு அல்லாஹ் தருவான், இருக்கிறத கொண்டு நாங்கள் வாழ்க்கை நடத்துவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது என்று இருப்பார்களே ஆனால் அதுக்கும் மார்க்கத்தில் என்ன இருக்குது, அனுமதி இருக்கிறது. அதுக்கு என்ன அனுமதி இருக்குது என்று கேட்டால், ஒருத்தர் ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கேட்பார், ரசூல்லாட்ட கேட்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கிறங்கன்னு அவங்க கேட்பாங்க. ரசூல்லா அதை விரும்ப மாட்டாங்க. அப்போ ஒருத்தர் எழுந்து எனக்கு திருமணம் பண்ணி வைங்கன்னு கேட்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒன்று ஒன்றா விசாரிப்பாங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லை அப்படிம்பார். ஒரு இரும்பாலான ஒரு மோதிரம், அது ஒரு இரும்பு மோதிரம் என்ன பெருமதியானதா? அது ஒன்றுக்கும் இல்லாதது. இந்த காலத்தில் பைசா பிரயோஜனம் இல்லாது. அப்போ இரும்பு மோதிரம் கூட இல்லை என்று சொல்லும் பொழுது அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவர் வசதி இல்லாத ஆள் தான், இரும்பு மோதிரத்துக்கு கூட வைக்க வக்கு இல்லாத ஆள் தான். அந்த பெண் அதை சகிச்சுக்கிட்டு தயாராக வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிற கட்டத்தில் வந்து அந்த வசதியற்றவருக்கு ரசூல்லா திருமணம் செஞ்சு கொடுத்தார்கள் என்கிறத புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் பார்க்கிறோம். இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, வசதி இல்லாட்டி திருமணம் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். செய்யாமல் முடியலை என்று சொன்னால் கண்ட்ரோல் பண்ணிக்கிறங்க. அப்போ ரெண்டு ஹதீஸை இணைத்து சொல்வதாக இருந்தால் திருமணம் செய்வது கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. அன்றைக்கு சொல்லும் பொழுதும் அவர் திருமணம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான்ங்கிறோம். அதே நேரத்தில் ஒரு இறை நம்பிக்கை அதிகமாக இருந்து சரி அல்லாஹ் வந்து நமக்கு ரிசுக்கு தருவான். இன்னொரு ஹதீஸ் அப்படி கூட இருக்குது. என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், மூன்று பேருக்கு உதவி செய்வது அல்லாஹ் அல்லாஹ் வந்து கடமையாக்கி கொண்டான். மூன்று பேருக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் கடமையாக்கிக்கிட்டான் தன் மீது. அது யார் மூன்று பேருண்டா, அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்கிறார்ல, அப்படி போகிறவருக்கு வந்து இவனுக்கு உதவுறது ஏன் பொறுப்பு அப்படின்னு நீயத்து தூய எண்ணத்தோடு போனானேயானால் அல்லாஹ் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அல் மாதிரி ஒரு முக்காத்தப்புள்ளது யுரீதுல் அதா, ஒருத்தன் வந்து அடிமையாக இருக்கிறான், முதலாளிட்ட ஒப்பந்தம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த கடனை நான் தீர்த்துறேன், என்னை விடுதலை ஆக்கிறங்கன்னு சொல்லி வெளியே வந்துட்டான். உழைச்சி கொடுத்து கொடுத்து என்ன செய்யறான், அந்த கடனை கழிக்கிறான். இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய முக்காத்தப்பு, அதாவது விடுதலை பத்திரம் எழுதி கொண்ட அடிமை இருக்கிறான்ல, அவன் அதை கணக்கை நம்ம தீர்க்கணும், அந்த கடனை அடைக்கணும்னு பாடுபட்டான்னு சொன்னான், நினைச்சான்னு சொன்னால் அவனுக்கு உதவுவது என்னுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்கிறது ஒன்று இருக்குது. அடுத்து என்னன்னு கேட்டால், உன் நாக்கி உள்ளது யுரிதுல் அஃபாப், நம்ம ஒழுக்கமாக நடந்தாகணும் என்பதற்காக திருமணம் செய்கிறானே, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி நான் ஒழுக்கம் தவறிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் கல்யாணம் தான் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணினானேயானால் அவனுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்றும் என்ன இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது. திருமதியில் இன்னும் பல நூல்களில் ஹதீஸ் இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் அந்த வசதியற்றவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று நம்ம அன்னைக்கு சொல்லவே இல்லை. திருமணம் செய்யாவிட்டால் அல்லாஹ் கேட்க மாட்டான். அதே நேரத்தில் வசதி இல்லை இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பி நான் என்ன செய்கிறேன், திருமணம் செய்கிறேன், ரெண்டு பேரும் அதை நாங்கள் பொருந்தி கொள்கிறோம், எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்கள் அதை சகித்து கொள்வோம் என்று திருமணம் செய்து கொள்வார்களே ஆனால் அல்லாஹ் வந்து அவங்களுக்கு பரக்கத்து செய்வான், அவங்களுக்கு உதவி செய்வான், அருள் செய்வான் என்பது தனி விஷயம். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட செய்தி கிடையாது என்பதை சொல்லிவிட்டு நம்ம புதிய கேள்விக்கு போவோம்.